அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது மிகவும் அற்புதமான பதிவு. நாளைய தினம் அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மிகவும் எளிய ஒரு அற்புதமான பூஜை முறையை இன்றைய தினம் உங்களிடத்தில் நான் பதிவிடுவதில் மிகவும் சந்தோஷம். முதல் முறையாக நாம் இந்த ஒரு பூஜையை சொல்லிகிட்ருக்குறோம். இதற்கு முன்னாடி ஒரு பூஜையை நாம் சொன்னோம். அது என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 5 நாட்கள் காலையில் கணேச சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை படிக்கணும். படிச்சுட்டு மோதகங்கள் நைவேத்தியமாக வைக்கணும். ஒரு 5 நாள் தொடர்ந்து படிக்கணும். தினம்தோறும் மோதகத்தை நைவேத்தியமாக வைக்கணும். உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் செய்து நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாம் பார்க்க போகிற இந்த பதிவு முழுவதும் இதுவரை நம்முடைய சேனலில் பதிவிடவே இல்லை. இப்படியெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு இந்த ஒரு பரிகாரம் முடிந்தவர்கள் செய்து பயன்பெறுங்கள். இதற்கு செலவு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது. ஆனால் நேரம்தான் கொஞ்சம் இந்த பரிகாரத்திற்கு தேவைப்படும். இந்த பரிகாரம் செய்வதனால நமக்கு என்ன ஏற்படும் அதை நாம் முதல்ல பார்க்கலாம். ரொம்ப பெரிய கஷ்டம், தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுகின்ற கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், இப்போ உடல்நிலை டாக்டரே கைவிட்டுட்டாங்க, இனி எதுவுமே செய்ய முடியாது இவர்களுக்கு அப்படின்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக விநாயகரினுடைய அனுகிரகத்தினால உடல்நிலை சரியாகும். அதே மாதிரி நகைகளெல்லாம் அடமானத்தில் வச்சுருக்கிறோம், அது எல்லாமே ஏலத்துக்கு வந்துடுச்சு, இனி அந்த நகைகள் நமக்கு கிடையாது அப்படின்ற நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த நகைகள் எல்லாமே உங்களிடத்தில் வரும். நிறைய கடன் ஆயிடுச்சு, வட்டி கூட கட்ட முடியல அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறீங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வழி என்பது கிடைக்கும். அதுவும் 30 நாட்களுக்கு உள்ளாக. நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில் வரும்போது அதற்கு அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. அதாவது நாளைய தினத்திலிருந்து அடுத்த மாதம் சங்கடஹர சதுர்த்தி வருவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், இதனுடைய ரிசல்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அவ்வளவு ஒரு அற்புதமான பரிகாரம். அதே மாதிரி திருமணம் நடக்கலை, ரொம்ப வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்காது அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் செய்தால் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியமே கிடையாது, எத்தனையோ ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கிட்டோம், ஆனால் வந்து டாக்டர்ஸ் எல்லாம் கை விரிச்சிட்டாங்க, இனி உங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இப்படி நம் வாழ்க்கையில் நாம் படுகின்ற உச்சகட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு 30 நாட்களில் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் நம்பித்தான் தீரணும். ஆனால் அதற்கு கொஞ்சம் காலத்தை செலவிட வேண்டியதாக இருக்கும். நாளைய தினம் ஒரு நாள் மட்டும்தான் அந்த காலம் நீங்கள் செலவிட வேண்டியதாக இருக்கும். இதற்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய பென், அதாவது அதனுடைய மை கூட சிகப்புல இருக்கணும், பென்னும் சிகப்பாக இருக்கணும், ரெட் இங்காக தான் இருக்கணும், எழுதும் போதும் அது சிகப்பாக தான் எழுதணும். இந்த மாதிரி ஒரு பென் வாங்கிக்கோங்க. அடுத்து நோட்டு, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நோட்டு, ஸ்டூடெண்ட்ஸ் நோட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நோட்டு இருக்கணும். ஆனால் அதனுடைய அட்டை வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கணும். இதை ரெண்டை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நாளைய தினம் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை வந்து அணிந்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து விநாயகர் மஞ்சளில் ஒரு விநாயகரை பிடிச்சு வைங்க. உங்கள் வீட்டில் சிலைகள் இருக்கலாம், அப்படி இருந்தால் கூட ஒரு மஞ்சள் விநாயகரை வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அந்த விநாயகருக்கு இருபுறத்தில் தேங்காய் எண்ணெயில் தீபம் அல்லது நெய்யில் தீபம் வந்து எரியணும். இந்த தீபம் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு தீபமும் கொஞ்சம் நிறைய நேரம் வந்து அது எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சந்தனம் வாசனை வருகின்ற ஊதுவத்திகள் இதை வந்து ஒரு 5 எடுத்து ஏற்றி வச்சுடுங்க. அடுத்து மோதகங்கள் செய்து வச்சுக்கோங்க. மோதகம் அப்படின்னா பூரணத்தை வந்து நாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். தேங்காய் பூரணம் இதை வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கணும். அல்லது வெள்ளை எள்ளு பூரணத்தை தயார் பண்ணி வச்சு அதற்கு பிறகு வந்து இந்த மோதகம் அரிசியை வந்து நீங்கள் மாவாக இடித்து அதை பதப்படுத்தி அதுக்குள்ளே வச்சு மோதகங்கள் செய்யணும். பெண்கள் எல்லாருக்குமே, ஆண்கள் உட்பட எல்லாருக்குமே இந்த மோதகம் செய்வது எப்படி அப்படின்றது தெரியும். அதை வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு விநாயகருக்கு இந்த மோதகத்தை நைவேத்தியமாக வச்சுடுங்க. இந்த பூஜை கிட்ட இந்த நோட்டு புத்தகத்தையும் பக்கத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு விநாயகருக்கு அருக்கம்புல், எருக்கம்பூ இதெல்லாம் வச்சுடுங்க. வச்சுட்டு விநாயகருக்கு வந்து உங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி பூஜையை செஞ்சுட்டு கற்பூர ஹாரத்தியை காமிச்சு, தூபத்தை காமிச்சு, நைவேத்தியத்தை காமிச்சு உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கோங்க. அந்த இடத்திலேயே கீழே ஒரு ஆசனம் போட்டு மனையோ பலகையோ ஏதோ ஒன்று போட்டு அமர்ந்துக்கங்க. அமர்ந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு நான் விநாயக சகஸ்ர நாமாவளி அதை வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துக்கு போகலாம். அங்கே வந்து ஓம் நமஹா அப்படின்னு முடியும். மத்தியில் வந்து அந்த சகஸ்ர நாமத்தினுடைய பெயர்கள் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். பக்கத்தில் அதனுடைய அர்த்தங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு கொடுக்கின்ற லிங்க்கில் அந்த அர்த்தங்களெல்லாம் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஓம் விநாயகாய நமஹா, ஓம் விக்னராஜாய நமஹா, இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது மஞ்சள் கலர் அட்டை போட்ட நோட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முதல் பக்கத்தில் ஓம் விநாயகாய நமஹான்னு எழுதிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த பக்கத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த விநாயகர் சகஸ்ர நாமாவளி இருக்கு இல்லையா, அதாவது விநாயகரினுடைய 1000 நாமங்கள், இதை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எழுதணும். இந்த சிகப்பு மை கொண்ட பெண்ணில் தான் வந்து நீங்கள் எழுதணும். அவ்வளவுதான், எழுதி முடிச்சியாச்சு. அதற்கு பிறகு இந்த நோட்டுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு எருக்கம் பூ அருக்கம் பெல் வச்சு ஒரு முறை ஹாரத்தியை வந்து காட்டி முடிச்சிடுங்க நாளைய தினம். அவ்வளவுதான். அதற்கு பிறகு தினம்தோறும் தினம்தோறும் இந்த நோட்டும் இந்த பெண்ணும் விநாயகர்கிட்டேயே இருக்கட்டும். தினந்தோறும் விநாயகருக்கு பூ வைக்கிற மாதிரி இந்த நோட்டுக்கும் ஒரு பூ வச்சு ஒரு தூபத்தை தீபத்தை காட்டிகிட்டே வாங்க. எப்பொழுது வரை? அடுத்த மாதம் சங்கடஹர சதுர்த்தி வரும் வரை இந்த ஹாரத்தியை வந்து தினம்தோறும் பூ வச்சு ஹாரத்தியை காட்டிடுங்க. அதற்குள்ளேயே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு உண்டான தீர்வு கிடைக்கும். இப்போ வந்து அந்த நோட்டையும் அந்த பெண்ணையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பெண் வந்து நாம் பயன்படுத்திக்கலாம். நோட்டையும் வந்து நாம் பத்திரமா இந்த பூஜை ஸ்லோகங்களெல்லாம் நாம் ஒரு புத்தகங்கள் அதெல்லாம் ஒரு இடத்துல வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த விநாயகர் சகஸ்ரநாமாவளியை ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் நீங்கள் படிச்சுட்டே வந்தால் இன்னும் அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச பலன்கள் அப்படியே உங்களுக்கு நிற்கும். இது அவரவர்களுடைய விருப்பம், படிக்கிறதும் படிக்காததும். அதாவது ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி என்றும் இந்த சங்கடஹர சதுர்த்தி மட்டும் இதை நீங்கள் எழுதி வச்சுட்டா போதுமானது. உங்களுக்கு பலன்கள் வரும். அந்த வந்த பலன்கள் அப்படியே நிற்பதற்கு வந்து ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தியும் இதை நீங்கள் படிச்சுட்டே வரும்போது அந்த பலன்கள் என்பது. இப்போ வந்து எங்களுக்கு படிக்க வராது, எழுத வராது, நாங்கள் என்னம்மா பண்ணுறது அப்படின்னா, அடுத்த வீடியோவில் உங்களுக்கான இன்னொரு பூஜை முறையை நான் சொல்கிறேன். எது யாரால் செய்ய முடியுமோ அதை வந்து செய்து பயன்பெறுங்கள். நிறைய பேர் எது தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு இருப்பாங்க. அவர்கள் வந்து பொறுமையாக இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக கைமேல் பலனை வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.